அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இரவு உணவாக நாங்கள் இடியப்பம் தயாரிக்கும் முறையை தான் காட்ட போகிறோம். இந்த இப்படி முட்டை எடுத்து 2 போனி போட்டிருக்கிறேன். இஞ்சால பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மா தான் வாங்கினான். இல்லாட்டி நான் இடியப்பத்துக்கு நல்ல இது இல்லாட்டி நான் திரிக்கிறேன். நான் இன்றைக்கு இதுதான் இருக்குது வீட்டை. மற்ற இருந்த அரிசி மாவில் வறுத்துட்டான். இதை நான் அப்படியே போட மாட்டேன், எப்பவும் வேணா வறுப்பேன். வறுத்துட்டு ஆற வச்சுட்டு போத்தில் போட்டு வச்சா அப்படியே இருக்கும். இப்போ இந்த மா கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்து இதுக்கு சேர்ப்போம். சேர்த்தால் நல்ல இடியப்பம் வரும். இவ்வளோ மாவுக்கு நாங்கள் உப்பு இப்படி அரை கரண்டி போட்டால் காணும். அப்போ இதே கையால் மிக்ஸ் பண்ணியிருக்க விடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டால் கலந்து விட்டுருக்கு. இப்போ தண்ணி கொதிச்சிருக்கு, பார்ப்போம். தண்ணி கொதிச்ச பிறகு நான் கலக்கைக்க காட்டுறேன். அதுக்கெல்லாம் கலந்தாச்சுது. இப்போ தண்ணியை தொட்டு பார்க்க வேணும். கை இப்படி சொல்கிற அளவுக்கு இருந்தால் தண்ணி அளவு ஓகே. ஸோ இப்போ இதை விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைக்க வேணும். ஆக கொதி தண்ணியில் கொதிச்சுட்டா இடியப்பம் எல்லாம் புளிய கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அளவாக இருக்கணும் தண்ணி. உங்கள் தண்ணி கொதிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டா அது கணக்கான சூட்டுக்கு வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி விட்டு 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 குழைக்க வேணும். டக்குன்னு ஊற்றக்கூடாது.
கொஞ்சமாக விட்டு விட்டு குழைச்சால் அவசரமாக ஊற்றக்கூடாது, பார்த்து பார்த்து ஊற்றுவோம். முழுக்க தண்ணியை விட்டால் தண்ணி எல்லாம் இரண்டு இடியப்பம் பூராம் பாணி ஆயிடும். இப்போ வந்து நீங்கள் இடியப்பம் அவிச்ச மாதிரி தான் இருக்கும். இப்படித்தான் இது இதில் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவைக்கு இது யோசனமாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பதம் கணக்காக இருக்குது. இந்த நேரத்தில் கொஞ்சம் பச்சை தண்ணி உள்ள போடணும். இந்த பச்சை தண்ணின்டா கொஞ்சம் குளிர்ந்த தண்ணி கொஞ்சம் விட்டு தெளித்து குழைக்கவும். ஏனெண்டா கொஞ்சம் சூடாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த இலகி நல்ல ஒரு பதத்துக்கு வர்றதுக்கு தான் இப்படி தண்ணி தெளிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மா ரெடி ஆயிட்டுது. இனி கையால் குழைக்க வேணும். இனி இவருக்கு வேலை இல்லை. இவரை இப்படி வைங்க வச்சுட்டு கையால் குழைக்க வேணும். ரெண்டு கையாலையும் இப்படி இப்படி டொக்கு டொக்குன்னு எங்கிட்ட மேசை டொக்கு டொக்குன்னு கேட்குது சத்தம். அது பேரம் இல்லை, அதில் இப்படி இப்படி துள்ள துள்ள துள்ளு. ஆ என்ன செய்யறது, என்ன செய்ய.
பார்த்தீங்கன்னா மா ரெடி ஆயிட்டு. இனி புளியேக்க பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா மாவை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குண்டு, கையில் ஒட்டாமலுக்கு நல்ல பதமாக வந்திருக்குது. இடியப்பத்து போட்டு புளிவா புளியேக்க பாருங்கோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்ல இடியப்பம் பார்த்தீங்களா, நல்ல பூ போல வந்திருக்கு. இப்படி இந்த மெத்தடில் நீங்களும் அவிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா தான் வரும். தண்ணியை கவனமாக இருக்கணும். தண்ணி கொதிச்ச உடனே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு குழைச்சா சரி. அது கை பொறுக்கிற சூடு தொட்டு பார்க்க தெரியும். அப்படி குழைச்சா நல்ல இடியப்பமாக வரும். கொதிக்க கொதிக்க விடக்கூடாது, இதுதான் பிரச்சனை.
எனக்கு வெப்பம் இல்லை, எனக்கு அளவான என்ன அந்த சைஸ் மூஞ்சிதான் இந்த மூஞ்சிராட்டு எல்லாம் மண்டபம்.
இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் வேண்டிய இடியப்பத்தட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி தான் புளிக்கிறது. புளிஞ்சிட்டு வைக்க போகிறேன். இப்படி இப்படி ஒவ்வொன்று ஒன்றா புளிஞ்சு வச்சுட்டு அவிச்சா அப்புறம் பார்க்க காட்டுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இடியப்பம் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா எப்படி இடியப்பம் கொண்டு நல்ல பஞ்சு மாதிரி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே போல் மிச்சத்தையும் அவிச்சு போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் முழுக்க அவிச்சு முடிஞ்சுது, எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இந்த கறியும் எல்லாம் சூடாக்கிட்டேன். ஆவி பறக்குது கறி. என்னோட சாப்பிட போகிறோம் இப்போ. வாங்க.
இப்போ அது இடியப்பமா? அது சூப்பராக தான் இருக்குது இந்த இடியப்பமா. அன்றைக்கு ஒரு புடியொன்று பிடிக்கத்தான் ஆகணும். வாங்க இப்போ மேசைக்கு போகலாம். சங்கீதா சாப்பாடு ரெடியா? என்ன அவ்வளோ நேரமா பார்த்துட்டு இருக்கிறேன், என்னமா விற்கலையே இந்த அஞ்சு சாப்பாடு எனக்கு அஞ்சு இடியப்பம் பசிக்கலையேண்டா நானும் இதுகள் விடுதல் பிரியாணி இது பிடிக்கொண்டு பிடிச்சாச்சு மத்தியானம்.
ரெடி ஆயிட்டு.
எனக்கு பின்னேரம் பெரிய பசிக்கல. இப்போ இடியப்பம் சொன்னால் எனக்கு நல்லா பிடிக்கும். பசிக்கல பசிக்கலைன்னா இடியப்பம் உண்மையில பசிக்குது. இப்போ இது இடியப்பம் ஒரு சூப்பரான சமைக்கக்கூடிய சாப்பாடு தான். இப்போ சாப்பிட்டு பார்த்து ஆனாக்கு இந்த கோலா எனக்கு வேண்டாம். எனக்கு ஒரு பிள்ளைய தான் தரணுமா? இந்த கோலா கொண்டு போ, கொண்டு போ, கொண்டு போ, கோலா கொண்டு போ. கோலா நடுக்க குடிக்கக்கூடாது. அது இருந்துட்டு ஒருக்கா கோலா குடிக்கலாம். ஏதோ நல்லா சாப்பாடு கோத்துரட்டிகள் சாப்பிடக்க. இப்போ இதை சாப்பிடுமா. எனக்கு பிளேண்டி கொண்டு போட்டு தந்தா இதோட ஒரு 10 இடியப்பத்தை பிடிச்சி விடலாம் போலடக்கு. இப்போ சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்கிறேன். உண்மையிலே பசிக்கலைன்றது நீங்கள் படுத்துடக்கூடாது. பசிக்கலைன்னா இடியப்பம் நல்ல சிக்கனமான சாப்பாடு சமைச்சு கொடுக்கும். நான் தரமாக தான் இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். உண்மையா சொல்லி சொல்ல வாங்க மூட கிடையில பிள்ளைண்டி கூட வந்துட்டு. இந்த குளிர் நேரத்தில் ஒரு பிளேண்டி குடிச்சு இந்த இடியப்பத்தை இந்த கறியோட சாப்பிட்டா இப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம்லாம் கிடக்கு. உண்மையில உங்களுக்கு பிடிச்சிருக்குமா தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் மறந்து போகாமல் அவைக்கு விட்டா உங்களுக்கு உடனே உடனே சுட சுட எங்களோட காணொலி வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் போடுவோம். Okay, bye.